الله تعالى وبركاته. الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد فضل بسم الله الرحمن الرحيم. ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض. وقال نبينا صلى الله عليه وسلم: البركة مع أكابركم، آمنا بالله. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. சங்கைக்குரிய பெரியவர்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே அந்த ஊர் மக்கள் அல்லாஹுவை நம்பி அல்லாஹுவை அஞ்சி வாழ்ந்திருந்தால் வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை அபிவிருத்தி செய்திருப்பான் என்று சொல்கிறார். ஆனால் அந்த மக்கள் அப்படி செய்யல. அல்லாஹுவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளல. அல்லாஹுடைய ரசூல் சொன்ன செய்திகளை அவர்கள் உண்மை என்று நம்பாமல் பொய்ப்படுத்தினார்கள். எனவே அவர்கள் வாழ்க்கையினுடைய நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், வேதனை செய்யப்பட்டார்கள் என்று குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறார். நமக்கு தெரிந்த மிக பரிச்சயமான ஒரு விஷயம் தான் இது. பரக்கத், அபிவிருத்தி. நம்ம எல்லாருக்குமே தெரியும். பரக்கத்துக்கு துவா செய்க என்று பெண்கள் வீடுகளில் அடிக்கடி சொல்வது. கண்ணியத்திற்குரியவர்களே, பரக்கத் என்றால் என்ன? அல்ல அதைத்தான் இந்த வசனத்துல சொல்றான். அவர்களுக்கு நாம் பரக்கத்து செய்திருப்போம். பரக்கத் என்றால் என்ன? குறைந்த பொருள் நிறைய பலன். குறைந்த பொருள் நிறைய பலன். நீடித்த உழைப்பு வேலையில் வளர்ச்சி அதில் நாம் நினைத்து பார்க்க முடியாத பல பலன்களை அதிலிருந்து பார்க்க முடியும். உதாரணத்திற்கு சில நேரங்களில் அல்லாஹ் பரக்கத் வைத்திருக்கிறான் என்று மார்க்கம் சொல்லுகிறது. சில நேரங்களில் உதாரணத்திற்கு தஹஜ்ஜுடைய நேரம் ரொம்ப பரக்கத்தான நேரம். சுபுவுக்கு பிறகு இருக்கக்கூடிய நேரம் ரொம்ப பரக்கத்தான நேரம். அந்த நேரங்களில் யார் வியாபாரம் செய்கிறார்களோ அவர்களுடைய வியாபாரத்தில் ஒரு தனிப்பட்ட செல்வத்தை அவர்கள் பார்ப்பார்கள் என்று ஹதீஸில் வருகிறது. என்ன காரணம்? நபி அவர்கள் துஆ செய்வார்கள், அல்லாஹும்ம பாரிக் உம்மத்தி ஃபீ புத்தூரிஹா. யா அல்லாஹ், என்னுடைய சமுதாயத்திற்கு அதிகாலை பொழுதில் நீ பரக்கத்து செய் என்று துஆ செய்தார்கள். மதீனாவில் வியாபாரிகள் எல்லாம் அதிகாலையில் புறப்பட்டு போவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு துஆ செஞ்சு அனுப்புவாங்க. பரக்கத்துக்காக துஆ செய்து அனுப்புவார்கள். சஹாபாக்களில் லஹ்னு வதாஆ என்று சொல்லக்கூடிய சஹாபி பெரிய வியாபாரி சொன்னாரு, எப்ப இந்த துவாவை நம்ம கேள்விப்பட்டோமோ அதுக்கு பிறகு என்னுடைய வியாபார பொருளாக இருந்தாலும் சரி அல்லது என்னுடைய வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே அதிகாலையிலே பரட்ட ஆரம்பிச்சிருக்கும். அதனுடைய பரக்கத் அவரை பற்றி சொல்லப்படுகிறது. அபூதாவூதில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெரிய செல்வந்தராக அவர் மாறி போனார் என்று வருகிறது.
அப்ப நேரங்களில் பரக்கத், ஒரு அபிவிருத்தி இருக்கிறது. அந்த வேலையை மற்ற நேரங்களில் செய்யலாம். 10 மணிக்கு என்னங்க, 12 மணி கூட கடை திறக்கலாம் இல்லையா? தப்பு இல்லை. 1 மணி கூட திறக்கலாம். ஆனால் சுபுஹ் தொழுது விட்டு நாம் ஒரு உழைப்பை துவங்கும் போது, வேலையை துவங்கும் போது அல்லாஹ் அதில் ஒரு அபிவிருத்தியை வைத்திருக்கிறான், நமக்கு ஒரு மனநிறைவை வைத்திருக்கிறான். நம்முடைய வாழ்வாதாரத்துல நாம் பார்க்கக்கூடிய அந்தஸ்தே வேறு விதமாக இருக்கும். சில இடங்களில் பரக்கத்து இருக்கிறது, சில நேரங்களில் எப்படி பரக்கத்து இருக்கிறதோ சில இடங்களில் பரக்கத்து இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு எல்லாம் நேரத்தை பத்தி நம்ம பேசவே முடியாது. இப்படி திருப்பி இப்படிங்கிறதுக்குள்ள 10 நிமிடம் போய் செய்யலாம் இல்லையா? இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பற்றி இப்படி செய்தி வருகிறது. ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆன் ஓதுவாங்க, ஒரு குர்ஆன் நிறுத்தி நிதானமா ஓதுவாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவங்களுடைய நேரத்துல பெரிய பரக்கத்தை கொடுத்தார். ரமலான்ல ஒரு நாளைக்கு 2 குர்ஆன் ஓதுவாங்க. இன்றைக்கு அந்த மாதிரியான நேரங்கள்ல நாம் ஒரு விசாரத்தை நம்மால் பார்க்க முடியவதே இல்லை. இப்பதான் பிறந்த மாதிரி இருக்கு, அந்த பையனுக்கு 4 வயசு ஆயிடுச்சு, நான் பிறந்தான் பேர் வச்ச மாதிரி இருக்கு, அது கூட 4 வயசு ஆயிடுச்சு கேட்கிறோமா இல்லையா? அப்ப காலம் மிக வேகமாக ஓடுகிறது. இடங்களில் அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கிறார். இப்ப மக்கா இருக்கிறது, மக்காவுக்கு அல்லாஹ் கல்லதி பி மக்கத்த முபாரக்கன். மக்கா என்பது பரக்கத்து செய்யப்பட்ட இடம். ஒரு வீட்டுலங்க ஒரு ரூம் 10 பேர் இருக்கிற இடம், அதிகபட்சம் எவ்வளவு இருக்கலாம்? 5 பேர், அதுல இன்னொரு 5 பேர், 10 + 10 20 பேர் இருக்கலாம். 200 பேர் இருந்தாங்கன்னு சொன்னா நம்ப முடியுமா? மக்காவுல 1930ல 37,000 பேர் தான் ஹாஜிகள். ஆனா இன்னைக்கு நீ எடுத்து பாருங்க, ஒரு 30 லட்சத்துக்கு மேல இன்னைக்கு வருதா இல்லையா? அப்போ மக்கா என்பது பரக்கத்தான பூமி. அதில் எத்தனை நபர்கள் வந்தாலும் அது பிரித்து கொடுத்து கொண்டே இருக்கிறது பாருங்க. அங்க எந்த ப்ராப்ளம் வரதில்லை. அல்லாஹ் தஆலா அந்த பூமியை விரித்து கொடுத்து கொண்டே இருக்கிறார். அங்க நீங்க அரிசி தட்டுப்பாடு கேள்விப்பட்டிருக்குமா? தண்ணி தட்டுப்பாடு கேள்விப்பட்டிருக்குமா? பழங்கள் தட்டுப்பாடு, எந்த தட்டுப்பாடும் கிடையாது. ஆனா எதுவுமே அங்க விளையிறது இல்லை. மக்காவில விளைச்சல் கிடையாது, மக்காவில மேனுபேக்சரிங் கிடையாது. ஆனா வெளியிலிருந்து வருகிறது எல்லாம் வருகிறது இல்லையா? சங்கைக்குரியவர்களே, பரக்கத்தான இடம் மக்கா, மதீனா, பைத்துல் முகத்தஸ். அல்லாஹ் தஆலா சொல்றான், முபாரக்னா ஹவுலா. பைத்துல் முகத்தஸ், ஜெருசலத்தை சுற்றி நாம் பரக்கத்தான பூமியாக ஆக்கியிருக்கிறோம் என்று சொல்கிறார். நபிமார்கள் வந்து சென்ற பூமி, நபிமார்கள் அங்கே அடக்கம் பெற்றிருக்கிறார்கள். இப்படியாக இடங்களில் பரக்கத் இருக்கிறது. பிறகு நம்மெல்லாம் தெரிஞ்ச ஒன்று, பொருட்களில் பரக்கத். நாம பயன்படுத்தக்கூடிய பொருள். இது இந்த உலகம் வந்து மெட்டீரியலிசம் சொல்லுவாங்க. அதாவது பொருட்களை கொண்டு இன்றைக்கு மனிதர்களுக்கு மதிப்பு என்று கருதக்கூடிய உலகத்தில் நம்ம இருக்கிறோம்.
அந்த பொருட்கள்லாம் இருந்தா தான் மரியாதை. ஒரு காலம் இருந்துச்சு, உங்க வீட்டுல ஃபேன் இருக்கான்னு கேட்பாங்க. இப்ப எதுங்க கேட்பாங்க? உங்க வீட்டுல ஏசி இல்லையா? ஒரு காலத்துல ஏசி என்பது ஆடம்பரமாக இருந்தது, இன்றைக்கு அத்தியாவசிய பொருளாக மாறி போய்விட்டது. ஒரு காலத்துல வாட்ச் கேட்டா வித்தியாசமா பார்ப்பாங்க, இப்ப வாட்ச் இல்லையான்னு கேட்டாங்க. அப்போ பொருட்களை கொண்டு மனிதர்கள் மதிப்பிடப்படக்கூடிய ஒரு காலத்தில் இருக்கிறோம். சங்கைக்குரியவர்களே, இஸ்லாம் கற்றுத் தருகிறது, நம்முடைய பொருட்களின் எண்ணிக்கையை வைத்து நீங்கள் வெற்றி தோல்வியை முடிவு செய்யாதீர்கள். ஒரு பொருள் குறைந்ததுதான், ஆனால் அதன் மூலம் அதிக பலனை பெறுகிறீர்களா? பரக்கத். அதிக பலனை பெற முடிகிறதா? அல்லாஹ் அதிலே பரக்கத்தை வைத்திருக்கிறார். ஒரு சஹாபி கேட்டார், யார் சொல்லலாம், இன்னா நஅக்குலு வலா நஷ்பா, சாப்பிடுறோம் ஆனா வயிறே நிரம்ப மாட்டாங்க, பசியோடு இருக்கிற மாதிரியே இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, லஅல்லக்கும் தஅக்குலூன முத்தஃபர்ரிகீன், வீட்டுல எல்லாம் தனித்தனியா போய் சாப்பிடுறீங்களா? ஆமா. நபி அவர்கள் சொன்னார்கள், இனிமேல் அப்படி செய்யாதீங்க, எல்லோரும் ஒன்றாக பதித்தமையும் அலா தஆமிக்கும், எல்லாரும் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிடுங்க. வதுகுரு ஸ்மல்லாஹி யுபாரக் லக்கும் ஃபீஹி, உங்களுக்கு அல்லாஹ் பரக்கத்து செய்வான். வீட்டுல அம்மா இருந்தா ஒரு இடத்துல உட்கார்ந்து சாப்பிடுவாங்க, பையன் ஒரு இடத்துல டிவி பார்த்துட்டு இருப்பான், பிள்ளை ரூம்ல செல்ல பார்த்துட்டு எல்லாம் அங்கங்கே சாப்பாடு அப்படியே நடந்துகிட்டு இருக்கும். யாரையும் குறை சொல்லல. ஒரு நேரம் இருந்தது, ஒரு வீட்டுல உமா சமைச்சு கொண்டாந்து போடுவாங்க, சாப்பாடு சாயெல்லாம் எல்லாம் உட்கார்ந்து இருப்பாங்க. 10-12 பேர் டேங்கப்பா, 10-12 பேருக்கு அந்த பாத்திரத்துல சமைப்பாங்க இல்லையா? இன்னைக்கு அதே பாத்திரம் தான் இருக்கு, ஆனா பத்தலை. இங்க இருக்கக்கூடிய பெரியவர்களை கேட்டுப்பாங்க இல்லையா? வீட்டுல 10 பேர் 12 பேர் அம்மா சமைச்சு போட அந்த வீட்டுல உட்கார்ந்து சாப்பிட்ட காலமெல்லாம் இருந்துச்சா இல்லையா? இந்த வீட்டுல தான் நாங்கன்னா பிறந்தோம், என் பிள்ளைன்னா இங்கதான் பிறந்தோம். அந்த வீட்டை பார்க்கிற போது அவ்வளவு பிரம்மாண்டமா இல்லை, ஆனால் அந்த இடம் பறக்க, அந்த காலம் பறக்க, அந்த உணவிலே பறக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, பழமையை நம்ம என்ன நினைக்கிறோம்னா அது வேஸ்ட். பழமையா இருந்தா அது அப்டேட்டா இல்லைன்னு தப்பு. சில விஷயங்களில் அல்லாஹ் நம்ம வழங்கியிருக்கக்கூடிய பொருளுடைய பரக்கத்தை எப்ப நம்ம பார்க்க முடியும்? அந்த இடத்துல இருக்கும் போதுதான் அந்த பொருளுடைய அபிவிருத்தி என்ன, அதனுடைய உழைப்பு என்ன என்பதை பார்க்க முடியும். பஸ் செல்லெல்லாம் வாங்குறாங்களா இல்லையா? எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 வருஷத்துக்கு மேல யாரும் வச்சுக்கிற மாதிரி இளைஞர்கள்லாம் பார்க்க முடியாது. 2 வருஷத்துலேயே ரொம்ப அதிகம். சென்னை போன்ற சிட்டிகள்ல 6 மாசத்துக்கு ஒரு டைம் செல்லு மாத்துவாங்க, ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் பைக் மாத்துவாங்க. நான் குறை சொல்லல, ஒரு பொருள் என்னிடத்தில் இருக்கிறது, நீண்ட நாள் அது பயன்படுகிறது தான் பறக்கிறது. ஒண்ணுதான், ரொம்ப வருஷம் பயன்படுது, அது பறக்கிறது. நாங்கள் பாக்கியாத்திலே போய் கொண்டிருக்கும் போது எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை அல்லாமா கத்தீபல் அல்லாஹ்வுடைய கபரை பிரகாசமாக்குவாங்க.
நாங்க பட்டா வகுப்பு ஓதிக்கிட்டு இருப்போம். அதற்கு எங்களுக்கு பாடத்துல இடையே சொல்றாங்க, பரக்கத்துல என்ன தெரியுமா? ஒரு பொருள், அதிலிருந்து நீங்கள் அதிக பலனை பெற வேண்டும் சொல்லிட்டு அதற்கு அவரே உதாரணமா சொன்னார். நீங்க உட்கார்ந்துருக்கீங்களே பாய், இது 17 வருஷம் இப்ப வரைக்கும் கிழியல, நல்லா இருக்கு, பரக்கத். என்னிடத்தில் 3 ஆடைகள் இருக்கிறது, நான் பல வருடங்களாக இதை வைத்திருக்கிறேன், அது கிழியல, பத்திரமாக இருக்கிறது. நான் போட்டிருக்கக்கூடிய பட்டன், அதற்கு செயின் பட்டன் போடுவாங்க, அந்த பட்டன் பல வருடங்களாக வைத்திருக்கிறேன் என்று சொன்னார். ஆச்சரியமாக இருக்கும். சொல்லிட்டு கேட்டாங்க, உங்க பெட்டியில் எத்தனை துணி இருக்குங்க? பெட்டியில நிறைய துணி இருக்கிறது பேர் பரக்கத்துல, பேர் கசர், அதிகம். அதிகம் என்பது வேறு, அபிவிருத்தி என்பது வேறு. வீட்டுல பொருளாக இருக்கு, மிக்சி, கிரைண்டரு, ஜூசர் தனித்தனியா. இந்த காலத்துல எப்படிங்க இருக்கும்? ஒரு ஆட்டுக்கல் இருக்கும் இல்லையா? ஒரு ஆட்டுக்கல்ல அதிலேயே அரிசி போட்டு அரைப்பாங்க, அதிலேயே எல்லாம். அந்த ஆட்டுகள்ல தூக்கிட்டு உலகை வச்சு அதிலேயே அடிப்பாங்க. இன்னைக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பொருள், பொருட்கள் நிறைய வந்து விட்டது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய பரக்கத்தை நாம் இழந்து விட்டோம். அது யாருக்குரியது? ரெண்டு நிபந்தனை. பரக்கத்து யாருக்குரியது? ரெண்டு பேருக்கு. ஒன்று, அவர்கள் மூமினாக இருக்க வேண்டும், முஸ்லிமா இருக்க வேண்டும். ரெண்டாவது, அல்லாஹ்வை அஞ்சி இருக்க வேண்டும், அல்லாஹ்வை நம்பி இருக்க வேண்டும். ரெண்டாவது, அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சி இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு சிறிய பொருள பெரிய விஷயம் நடக்க முடியும் என்பது அல்லாஹ்வுடைய வல்லமை. அல்லாம ஜுனைது பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி பெரிய ஷேக், அவருடைய சீடருக்கு ஒரு ஆசை, ஹஜ்ஜிக்கு போகணும், இந்த மாதிரி ஆட்கள்லாம் எங்க ஹஜ்ஜிக்கு போறது, துவா செய்யுங்க. அல்லாம ஜுனைது பக்தாதி துவா செஞ்சு இந்தாப்பா ஒரு தீனார் நீ வச்சுக்க, நீ பயன்படுத்திக்க, அப்படியே கொஞ்சம் சேர்த்து உனக்கு வாய்ப்பு வரும்போது ஹஜ்ஜிக்கு போ. அதுல வாங்கிட்டு வந்து பாக்கெட்ல வச்சுட்டு வந்தாரு. கடைவீதிக்கு வந்தார். வந்த இடத்துல ஒரு கூட்டம் நிற்குது, ஹஜ்ஜுக்காண்டி பரப்புற கூட்டம் பரப்பிட்டு நின்றுட்டு இருக்காங்க. விசாரிக்கிறார், ஏன் ஹஜ்ஜிக்கு பரப்பிட்டோம், எங்க கூட்டத்துல ஒருத்தர் வரல, அவருக்கு சேர்த்து தான் பயண சாமான்கள்லாம் தயார் பண்ணிருக்கோம், வரல, நீங்க வர்றீங்களா? ஏறி உட்கார்ந்தாரு. ஹஜ்ஜை பிடிச்சிட்டு வந்துட்டாரு. ஒரு தீனார் கையில அப்படியே இருந்துச்சு. இது ஒரு வரலாற்று நிகழ்வு. எதற்கு சொல்லுவார் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களே, இது ஒரு பரக்கத்தின் வெளிப்பாடு. அதை இந்த உலகத்தில் முஸ்லிம்கள் தான் அனுபவிக்க முடியும், காபிர்கள் அனுபவிக்க முடியாது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், அல்லாஹ்வை நம்பி யார் இறைவனை அஞ்சிக் கொள்கிறார்களோ, இந்த ரெண்டு பண்பு இருக்கக்கூடியவர்களுக்கு அவருடைய பொருளில் பரக்கத்தை தருகிறான், ஆயுளில் பரக்கத்தை தருகிறான், நேரத்தில் பரக்கத்தை தருகிறான், பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை தருகிறான் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அதை நம்ம அனுபவிக்கணுமா வேண்டாம்? இந்த அவசரமான உலகத்துல இதை பத்தியெல்லாம் யோசிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லையே. எத்தனை பேர் சொல்றாங்க, மாசம் நிறைய சம்பாதிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், ஆனா கையில தங்குற மாதிரியே தெரியல.
எத்தனை பேர் சொல்கிறார்கள், குறிப்பாக இளைஞர்கள், 80,000 90 சம்பாதிக்கிறோம், 10ஆம் தேதிக்கு மேல ஒண்ணு நிக்க மாட்டேங்குது. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு அதிகத்தின் மீதான கவனம் நமக்கு வந்துவிட்டது. அதோட ரொம்ப முக்கியம் பரக்கத்தை அல்லாஹ்ட்ட கேட்கணும். பரக்கத்தை அடைவதற்கான முயற்சிகளை நம்ம ஈடுபடணும். இன்னும் சொல்ல போனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில மனிதர்களை பரக்கத்தானவர்களாக ஆக்கினார்கள். ஒரு சஹாபி, புரோஜல் பாஜமி ஒரு சஹாபி ஒரு தீனார் கொடுத்து அனுப்பிச்சாங்க. ஒரு ஆடு வாங்கிட்டு வாங்க, அவர் போய் 2 ஆடு வாங்கினார். ஒரு தீனார் நல்லா விலை பேசி 2 ஆடு வாங்கி ஒரு ஆட்டை வித்துட்டு ஒரு தீனாருக்கு ஒரு ஆட்டை பிடிச்சிட்டு வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டாந்து கொடுத்தாரு. இந்தாங்க, நீங்க கொடுத்த ஒரு தீனார், இந்தாங்க, நீங்க வாங்கிட்டு வர சொன்ன ஆடு. நபி அவங்க சந்தோஷப்பட்டாங்க, பரவாயில்லையப்பா. அவருக்கு துவா செய்தார்கள், பரக்கத்திற்காக வேண்டி துவா செய்தார்கள். இமாம் புகாரி இந்த நிகழ்வை எழுதும்போது சொல்றாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சதற்கு பிறகு அந்த மனிதர் மண்ணை தொட்டாலும் போகணும், எதை தொட்டாலும் காசு தான். மற்றவங்களாம் 10 ரூபா பாக்குறதுல அவர் 50 ரூபா பார்ப்பாரு. கணசாமியுடைய தெருக்களிலே அவரை போன்று லாபம் பார்த்தவர் யாரையும் நாங்கள் பார்க்கவில்லை என்றார். சங்கைக்குரியவர்களே, நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய மேன்மக்கள் நல்லோர்கள் இருந்த துவாவை பார்க்கணும். துவாவின் மூலமாக ஒரு பரக்கத்திற்கு மிக குறிப்பாக இந்த காலத்துல இந்த தலைப்பை நான் இப்படி சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்மோடு இருக்கக்கூடிய பெரியவர்கள், பெற்றோர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய தாதா நானி, பாட்டன் பாட்டிகள், இவர்களிடத்தில் பரக்கத்து இருக்கிறது என்றார்கள் பெருமானார் சொல்லலாம். பரக்கத்து இருக்குன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை பாருங்க, பேசுங்க, சங்கைப்படுத்துங்க, அவர்கிட்ட ஆலோசனை கேளுங்க, அதன் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை தருவார் என்றார். இன்றைக்கெல்லாம் ஜாயிண்ட் ஃபேமிலிங்கிறது ரொம்ப கேள்விப்படியா போச்சு. ஜாயிண்ட் ஃபேமிலி எந்த இடங்களில் இருக்கு? கூட்டு குடும்பம்னா அதில் அல்லாஹ் ஒரு பெரிய நிம்மதியை வைத்திருந்தான். பிள்ளைகளை வளர்க்கிற பெரிய சிரமமே இல்லை. கணவன் மனைவி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, கணவன் மனைவி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அந்த வீட்டுல மாமனார் இருப்பாரு, இந்த பையனுடைய அத்தை இருப்பாரு, அப்படின்னு கலைஞ்சிட்டே இருப்பாரு. சத்தம் கொஞ்சம் குறையும். இன்னொரு முறை சண்டை வரும், ஏய் என்னடா ஒரே சத்தம் அப்படிம்பாரு. நான் ஒண்ணு இல்லை தான் முடிஞ்சு பார்க்காம இல்லையா? சங்கைக்குரியவர்களே, பல பிரச்சனைகள் பெரியோர்களால் நின்று போயிருக்கிறது. அப்படின்னா குடும்பத்திலே இன்னைக்கு மன நிம்மதி இல்லாத சூழல் பல இடங்களில் இருக்கிறது. நான் இப்படி சொல்லுவேன், பல வீடுகளில் தலாக் வரதுக்கு காரணம் தெரியுமா? வீட்டில் பெரியவர்கள் இல்லை, அல்ல பெரியவர்களுக்கான மரியாதை இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களோடு சேர்ந்திருக்கிறது பரக்கத்துமா அகாபிரிக்கும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களோடு பரக்கத்து இருக்கிறது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் அவர்கள் எவ்வளவு பெரிய மனிதர், உலகத்தினுடைய ஈர உலகத்தினுடைய தலைவர். சபையில உட்கார்ந்து இருக்காங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு இருக்காங்க, உமர் ரலியல்லாஹு இருக்காங்க. அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ஒரு சஹாபி, வயசுல பெரியவர், அவரும் இருக்காரு. சபையில பால் வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல அவருக்கு கொடுங்கடா.
அவர் ரொம்ப பதட்டமா இருக்கார். ரசூலுல்லாஹ் நீங்க குடிங்க. இல்ல இல்ல நீங்க குடிங்க. அப்ப சொன்னாங்க, எங்களில் பெரியவர் நீங்கள், பெரியவர்கள் குடித்து விட்டு கொடுத்தா அதுல பரக்கத்து இருக்குன்னா. கண்ணியத்திற்குரியவர்களை பால் கொடுக்க வேண்டும் என்ற அர்த்தம் அல்ல. நம்மோடு இருக்கக்கூடிய பெரியவர்களை வற்புறுத்தணும், மரியாதை செய்ய வேண்டும். இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன், வீட்டில பெரியவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் பெரிய பட்டப்படிப்பு படித்திருந்தால் கூட ஒரு ஆலோசனை கேளுங்க. வீட்டு அத்தாட்ட கேளுங்க, வயசாகிட்டு ரிட்டையர் ஆகிட்டார் தான், நீங்க எதிர்பார்க்கிற குவாலிபிகேஷன் அவர்கிட்ட இல்லைன்னு வச்சிருவோம். அத்தா இப்படி பண்ணலாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க கேளுங்க, ஒரு வார்த்தை கேட்டு பாருங்க. அவர் எனக்கு என்னப்பா தெரியும், நீ செஞ்சுக்கப்பா, கொஞ்சம் பார்த்து செய்ப்பா அப்படின்னு போதும். இதுதான் துவா. இதுக்கு பிறகு என்ன நடக்கும்னா அவர் மனசுல சந்தோஷப்படுறார், பரவாயில்ல என் பையன் பெரிய ஜீனியஸ், என் பையன் 10 பேர் ஆலோசனை கேட்டால் எங்கிட்ட அவன் கேட்கிறானே மனசுல ஒரு சந்தோஷம் வந்து தெரியுங்களா? அதை அல்லாஹ் நமக்கு துவாவாக தருகிறான், துவாவாக தருகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை சங்கைப்படுத்துவது வீட்டில் இருக்கக்கூடியவர்களின் மீது கடமை. நான் கேட்கிறேன், என்னுடைய தந்தையை நான் மதிக்கிறேன், அவர் பேசும்போது காதை ஊத்தி கேட்கலன்னு நாளைக்கு என்னுடைய பையன் என்னுடைய பேச்சை காதை ஊத்தி கேட்பானா? நான் என்னுடைய பையன் நாளைக்கு என்னுடைய ஆலோசனை கேட்பானா? பாருங்க, மதிக்கவே மாட்டாங்கன்னா அந்த வருத்தப்படும் போது யோசிச்சு பார்க்கணும், நான் எங்க அத்தாவை மதிச்சேனா? அப்படி என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், பெண்கள், அவர்களை மதிக்க வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும், மரியாதையாக பேச வேண்டும். அதன் மூலமாக உங்கள் செயல்களில் பரக்கத் இருக்கிறது, நிம்மதி வருகிறது. சில நேரங்கள்ல நம்ம எதையெல்லாம் பெரிய பிரச்சனையாக நினைச்சிட்டு இருக்கோமோ அது நமக்கு நல்ல ஆலோசனை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது சூரா ஆல் இம்ரான்ல ஒரு நிகழ்வு, கிறிஸ்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விவாதம் பண்றாங்க. என்ன விவாதம்? ஈசா கடவுள். யாருங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாம் கடவுள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் கடவுள் இல்ல, நபி. இல்ல இல்ல கடவுள் தான். சரி, என்ன செய்யலாம்? ஒரு அல்லாஹ்வுடைய ரசூலாக நான் சொல்கிறேன், அவர் அல்லாஹ்வுடைய நபி தான். வசனம் இறங்கிச்சு, ஆனாலும் இவர்கள் ஏத்துக்கல. சரி, நம்ம ரெண்டு பேரும் பொது மைதானத்துல சத்தியம் பண்ணிப்போம், அல்லாஹ் மீது சத்தியமாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடவுள் தான். அப்படி கடவுள் இல்லை என்று சொன்னால் நாங்கள் எல்லோரும் அழிந்து போவோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் கடவுள் இல்லைன்னா நாங்கள் எல்லாம் நாசமா போயிடுவோம் அப்படின்னு சொல்றோம். யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் கடவுள் இல்லை என்றால் கிறிஸ்தவர்களாக நாங்கள் எல்லாம் அழிந்து போயிடுவோம். இவங்க சத்தியமான இது பேர் முபாஹலான்னு சொல்லுவாங்க. கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஒரு மைதானத்தில் வந்து நின்று மொத்த ஊர் மக்களும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் கடவுள் தான், கடவுள் இல்லை என்றால் நாங்கள் நாசமா போயிடுவோம், கடவுளா இருந்தா நீங்க நாசமா போயிருவீங்க, இப்படி சத்தியம் பண்ணணும். சரியா? சரிட்டாச்சு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு வந்து ஹசன் ரலியல்லாஹு ஹுசைன் எல்லாத்தையும் கூப்பிட்டு பரண்டுட்டாங்க. இவங்களும் ஒரு வேகத்துல பரண்டுட்டாங்க கிறிஸ்தவர்கள். அப்ப வயசுல தெரிஞ்ச ஒரு ஆள் கூப்பிட்டாரு, வாங்க, எங்க போறீங்க? இல்ல விவாதம் பண்ணணும், விவாதத்துல ஒரு முடிவு தெரியும். அப்ப அந்த மனிதர் சொன்னார், ஒருவேளை முகம்மது நபியா இருந்திருந்து அவர் சொன்னது உண்மையா இருந்து நீங்க இப்படி சத்தியம் பண்ணினா நீங்கள் எல்லோரும் அழிந்து போய்விடுவீர்கள், பெயர் சொல்வதற்கு கூட சந்ததிகள் யாரும் இருக்க மாட்டீர்கள், யோசிச்சுக்க கேட்டாங்க. இந்த வார்த்தை தாங்க, இந்த வார்த்தை தான் அந்த நஜிதி தேசத்தினுடைய கிறிஸ்தவர்களை காப்பாற்றியது வரலாறு எழுதுறாங்க. என்ன அப்படின்னு உண்மை இல்லை, உண்மைதானே? அப்ப வயதில் பெரியவர் நம்முடைய சமூகத்தில், நம்முடைய வீட்டில், நம்முடைய தொழில் நிறுவனத்தில் இருக்கிறார் என்றால் ஒரு வார்த்தை கேட்கணும், ஆலோசனை கேட்கணும், அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். அதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு அபிவிருத்தியை தருகிறான் என்றால் கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய இளைஞர்கள் ஏன் அதை புரிந்து கொள்வதில்லை? இன்றைய இளைஞர்கிட்ட அந்த பண்பு இருக்கா? நான் அன்பாக உங்களிடத்தில் கோபித்துக் கொள்கிறேன். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை தயவு செய்து நீங்க இக்னோர் பண்ணாதீங்க, அவர்களை புறக்கணிக்காதீர்கள். உங்களுக்கு தேவையே இல்லாமல் இருந்தாலும் கூட அவர்களிடத்தில் அன்பாக பேச வேண்டும், மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும். காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் ஒப்பற்ற தலைவர், உயர்ந்த தலைவர். அவர்களுக்கு முன்னால இருஉலகமும் அல்லாஹ் தஆலா அடிபணி வைத்தார். ஆனால் அவர்கள் ஒரு பெரியவரை கண்ணியப்படுத்தினார், முதியவர்களை தேடி வந்தார்கள் வரலாறு. அதே மக்கா ஒரே நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வருகிறார். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்க வாப்பா அபூ குஹாஃபா கூப்பிட்டு வர்றார். வயசானவர் நபி அவங்க சொன்னாங்க, ஏங்க வீட்டிலேயே விட்டுருக்கலாமே, நான் வந்திருப்பேனேண்டா, அவரையும் இங்க கூட்டிட்டு வந்தீங்க, அவர் வீட்டிலேயே விட்டுருக்கலாமே, நான் வந்திருப்பேனேண்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவுடைய தந்தையை அழைத்து உட்கார வைத்தார்கள், மரியாதை செய்தார்கள், கண்ணியப்படுத்தினார்கள். இதெல்லாம் யார் கடைபிடிக்க வேண்டிய பண்பு? சங்கைக்குரியவர்களை, நிறைவாக யார் இளைஞர்களாக இருக்கும்போது பெரியவர்களை மதிக்கிறார்களோ, கண்ணியமாக பார்க்கிறார்களோ, சங்கை செய்கிறார்களோ, முற்படுத்துகிறார்களோ, அவர்களை அல்லாஹ் தஆலா சங்கைப்படுத்துவதற்கு ஒரு இளைஞனை ஏற்பாடு செய்வான். எப்பங்க? இவர்கள் வயோதிகமாக வரும்போது. இவங்க வயசாகியே போயிடுவாங்களே, உங்களுக்கு தாடியெல்லாம் நினைக்கும் இல்லை. இளைஞர்கள் ஒரு பழக்கம், ஒரு வயசாகி வந்து அப்படிதான் அப்படியே இளைஞராகவே இருப்பார். உங்களுக்கு வயசாகதா? நமக்கு ஒரு நாள் வயசாகுமா இல்லையா? நமக்கு வயோதிகத்தில் கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு மனிதனை ஏற்படுத்துவார் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் துவாக்களை பெறுவது பரக்கத் வந்த நாயன். அப்படிப்பட்ட மேன்மக்களின் பெரியோர்களின் துவாக்களை பெறக்கூடியவர்களாக நம்முடைய நேரத்திலே, நம்முடைய காலத்திலே, நம்முடைய வீடுகளிலே, நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களிலே, நம்முடைய பொருளாதாரத்திலே, ஆயுளிலேயும் அல்லாஹ் பரக்கத்தை தர வேண்டும் என்பதாக நாம் துவா செய்து கொள்கிறோம். ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.